அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு கஷ்டம் விலகும் நேரமாக இந்த வாரம் எந்தெந்த விஷயங்கள்ல மிக சிறப்பாக அமைகின்றன? கிரகங்களின் பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் சுக்கிர பெயர்ச்சி, சந்திர பெயர்ச்சி போன்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் ரிஷபராசிக்காரர்களுக்கு எப்பேற்பட்ட மாற்றத்தையும் கஷ்டம் விலகும் நேரமாக அமைவதற்கான யோகத்தையும் மார்ச் 6லிருந்து 12ஆம் தேதி வரை எந்தெந்த விஷயங்கள்ல சிறப்பான மாற்றம் ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதியான சுக்கிரன் மிகவும் வலுவாக பாக்கியஸ்தானமாகிய 9ஆம் இடத்திலிருந்து விலகி ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைந்திருக்கிறாருங்க. அங்கு அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். அது மட்டுமல்லாது சூரியனும் ஜீவனஸ்தானத்திலும் சந்திரனும் இந்த வாரத்தின் நடுப்பகுதியில ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நிச்சயமாக பல வகையில நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் பல்வேறு வகையான கஷ்டம் சிரமத்தில் சிக்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக கஷ்டம் விலகும் கூடிய இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை 4 கிரகநிலைகள் கர்மஸ்தானத்தில் இணைந்து வலுப்படுத்துவதால் நிச்சயமாக அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதில் சந்தேகமே இல்லை. இதிலும் குறிப்பாக ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியான சுக்கிரனும் ஜீவனஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் பல்வேறு வகையான உத்தியோக ரீதியான சிரமங்கள் வெகுவளவில் நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிக சிறப்பான ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் கர்மாதிபதியாக இருக்கக்கூடிய சனியுடன் ராசியின் அதிபதியும் இணைந்திருப்பதால் சக ஊழியர்கள், மேல் அதிகாரிகள் மற்றும் நிர்வாகத்தினர் அனைவருடனும் இருந்து வந்த பல்வேறு வகையான முரண்பாடான பிரச்சனைகள் அனைத்தையும் களைந்து நல்ல ஒரு ஒற்றுமையும் இணக்கமும் பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. அது மட்டுமல்லாது தொழில்துறை ரீதியாக மிக அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை பெறுவதோடு மட்டுமல்லாது கொடுக்கல் வாங்கல்ல ஏற்பட்ட சிரமமானது வெகுவளவில் இந்த தருணத்தில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே பழைய பாக்கி வசூல் ஆவதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிட்டிருந்த புதிய தொழில் சார்ந்த திட்டங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான நல்ல வழிகள் நிறைந்து கிடைக்கின்றன. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் பல மடங்கு சிரமம் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக வியாபார ரீதியாக பல்வேறு வகையில வெளிவட்டாரத்தில் சந்தித்து வந்த நெருக்கடிகள் மிக பெரிய அளவில் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சுக்கிரனும் வலுவாக ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும். ஏற்கனவே கிடைத்த வாய்ப்புகள் தக்க வைத்துக் கொள்வதோடு மட்டுமல்லாது புதிய வாய்ப்புகள் மூலமாக பொருளாதார ரீதியான பல கஷ்டமான சூழ்நிலைகளை விலக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக பெற்றுத்தருகிறாருங்க. இதிலும் கலைத்துறை ரீதியாக அடமானத்தில் உள்ள பல பொருட்களை மீட்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. ஏனென்றால் சூரியனும் பொதுவாக 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அப்படி ஒரு இடமான கர்மஸ்தானத்தின் முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் இணைந்து சஞ்சரிப்பது நிச்சயமாக வெகுவளவில் சிரமத்தை குறைப்பதோடு மாதுர்காரகனான சந்திரனோடும் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவேதான் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். பல கஷ்ட சிரமங்கள் நிச்சயமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அதிலும் குறிப்பாக தாய் தந்தையருடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்குங்க. ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. திட்டமிட்ட பணிகளை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. சூரியன் வெகுவளவில் அலைச்சல் சிரமம் குறைந்து அனைத்து பணிகளையும் மிக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவதால் கலைத்துறை, உத்தியோகம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளிலும் சந்தித்து வரக்கூடிய அலைச்சல் உள்ளிட்ட பல சிரமங்கள், கஷ்டங்கள் விலகுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் தேர்தல் வெற்றிக்காக இந்த தருணத்தில் நீங்கள் முயற்சி செய்கின்ற அனைத்து காரியங்களிலும் கஷ்டம் விலகி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல ஒரு சந்தர்ப்பம் நிறைந்து கிடைக்கக்கூடிய தருணமாக தான் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சந்திரன் அனைத்திலும் காரிய வெற்றியை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ராகு லாபத்தில் இருப்பது எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவற்றில் லாபம் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறார். புதன் நீச்சம் பெற்றிருந்தாலும் கூட இந்த தருணத்தில் கோல்சார விதியின் அடிப்படையில் அவர் லாபத்தில் இருக்கிறாருங்க. எனவே நீச்சம் பெற்ற புதனின் அமைப்பிலும் கூட நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. உணர்ச்சி வசப்படுதல், தேவையில்லாமல் முன்கோபத்தினால் சில தவறான முடிவு எடுத்தல் போன்றவற்றை விலக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் புதன். அது மட்டுமல்லாது ராகு அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் லாபஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் நிச்சயமாக அலைச்சல் வெகுவளவில் குறைவதோடு எந்த பணியை கையில் எடுத்தாலும் அவை லாபம் நிறைந்தவையாக அமைகிறது என்பதை 100% உறுதிப்படுத்துகிறாருங்க. கேதுவும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பதால் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒற்றுமையின்மை, பல்வேறு வகையான கருத்து வேறுபாடுகள், முரண்பாடான சிந்தனை போன்ற அனைத்தையும் விலக்கி நல்ல ஒரு மாற்றத்திற்கு வித்திடுகிறாருங்க மோட்சக்காரகரான கேது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதைவிட மிகவும் வலுவாக செவ்வாய் உச்சம் பெற்று 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் 9இல் இருப்பது மட்டுமல்லாது உச்சம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளில் இருந்த தடைகள் தகர்த்தெறியப்படுகின்றன. இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பலன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைத்தல் மற்றும் புதுமனை புகுதல், வளகாப்பு உள்ளிட்ட பல அதிரடியான சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் நிரம்பி கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபமும் முன்னேற்றமும் பொருளாதார ரீதியாக சந்திப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. குரு விரயத்தில் இருந்தாலும் கூட இந்த தருணத்தில் பல சிரமங்களை விலக்கி விடுகிறார். மிக விரைவில் அவர் ஜென்மராசியில் அமரப்போகிறாருங்க. எனவே அதற்கு முன்னதாக பல கஷ்டங்களை விலக்கி மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது ஜென்மராசிக்குள் நுழைந்தாலும் பல சிரமங்களை தவிர்ப்பதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் சனி தர்மஸ்தானத்திலும் லாபஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பது மட்டுமல்லாது பல கிரகநிலைகள் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. இது நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கஷ்டம் விலகும் தருணமாக தான் பார்க்கப்படுகிறது. ஒரு உன்னத அனுபவத்தை தரக்கூடிய ஒரு சிறந்த வாரமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை மிகவும் அபரிவிதமாக முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே இதுவரை சந்தித்து வந்த பல நெருக்கடிகள் விலகி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. மேலும் இந்த வாரத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வாரமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் மார்ச் 8ஆம் தேதி வருகின்ற மகா சிவராத்திரி அன்று சிவனை வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் பல்வேறு விதமான பிரபஞ்ச சக்திகளை பெற்று பல சிரமங்களை விலக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமையும் என்பதில் நிச்சயமாக சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.